ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்டு க்ளீன் பண்ணுறது எப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க கமெண்டில். அதை நம்ம இன்றைக்கி எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காமிக்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் வந்து சிப்பி நண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ நான் நம்ம இந்த நண்டு பக்கத்தில் இந்த பாருங்க, தலை பக்கம் இந்த கார்னரில் எப்படி ஷார்ப்பாக இருக்குது பாருங்க, கூர்மையாக. இதை இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த இப்படி பிடிச்சிட்டாலே போதும், அழகாக வந்துடுது பாருங்கள். இந்த இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறது நண்டு முட்டை. நம்ம இந்த இந்த நண்டில் இருக்க இந்த பக்கத்தெல்லாம் இப்படி எடுத்துடலாம். இந்த இது சொத சொதன்னு இருக்குது பாருங்க, இது வேண்டாம். அப்புறம் நம்ம எந்த ஆயுதமும் தேவையில்லை. இந்த வேஸ்ட்டு எடுக்கணுன்னா கூட இந்த இந்த ஷார்ப்பான நண்டு ஓட்டை வச்சு இப்படி எடுத்துக்கலாம். இந்த முட்டை நல்லா தான் இருக்கும். நம்ம அதனால் இதையும் சேர்த்துக்கலாம் சாப்பாட்டுக்கு, சாப்பிட்றதுக்கு. இந்த ஷார்ப்பான பக்கத்தை பிடிச்சிக்கணும் நண்டு ஓட்டில் பிடிச்சிக்கிட்டு இந்த இந்த பக்கம் இந்த காலை நம்ம கொஞ்சம் அப்படி பிடிச்சிக்கிட்டு அவ்வளோதாங்க, ஈஸியாக வந்துடும். நண்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. கால் எப்படி இருக்குது, இந்த ஓட்டை வச்சு இந்த உள்ளுக்க இருக்குது பாருங்க, இதை அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு நம்ம கத்தி அருவாளை எதுவுமே கொண்டு வர வேண்டாம். இப்படியே ஒவ்வொரு நண்டாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நண்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை பாய்.